மிதுன ராசிக்காரங்களுக்கு கரண்ட் அப்டேட் தெரியும். இப்போ ஒரு ஏஐ வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக அவங்க ஏஐ கற்றுக்கிட்டு நல்ல ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடியவங்க. பொதுவாக புதன் வலுத்தவர்கள், அதாவது லக்னத்திலே ராசியிலே புதன் வலுவாக இருக்குது அப்படின்னா சகல நாலேஜும் இருக்கும். பின்னாடி நடக்கிறத முன்னாடியே சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஜோதிடமும் கற்றுக்குவாங்க. நம்ம எதிரி கூட நம்ம போகிறோம்னா அவங்க குடும்பத்தை கெடுத்தவனா கூட நம்ம இருக்கோம்னு வைங்க, நம்ம அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா இன்முகத்தோட வணக்கம் சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கக்கூடிய அற்புதமான ஒரு குணம் கொண்டவர்கள். மிதுன ராசிக்காரங்களுக்கு விஷ்ணு வழிபாடு மிகுந்த யோகத்தை தரும். விஷ்ணு பகவானை நீங்கள் புதன் கிழமைகளில் புதன் ஹோரையில் கும்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கோரிக்கை என்ன வச்சாலும் உடனடியாக அது நிறைவேறும். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரங்க அறிவாளியானவங்க. அதாவது மிதுன ராசிக்கு அதிபதி புதன், மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட். பொதுவாக அனைத்து விதமான எந்த ஒரு உலக விஷயங்களை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டாலும் அப்டேட் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அறிவுங்கிறது வேலை செய்யும். அறிவை தேடுவாங்க, அறிவை கொடுக்கக்கூடிய அற்புதமான குணம் கொண்டவங்க தான் வந்து புதன் ஆளுமை செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்க. அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு கரண்ட் அப்டேட் தெரியும். இப்போ ஒரு ஏஐ வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக அவங்க ஏஐ கற்றுக்கிட்டு நல்ல ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடியவங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா லே ஆஃப் வந்து கம்பெனிகளில் கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டர் முடித்தவங்க, எம்சிஏ முடித்தவங்க எல்லாம் வந்து நல்ல முறையில் ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையில் போயிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு ஏஐ வந்து உலகமே வந்து ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கு. நிறையா பேருக்கு வேலை இழப்புகளும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரங்க அப்படியெல்லாம் சாதாரணமாக வேலை அவங்கள விட்டு போகாது. எப்பயுமே அவங்க தெளிவானவங்க, உண்மையானவங்க, நேர்மையானவங்க. அவங்க புது புது விஷயங்களை கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், புதிய விஷயங்கள் மேலே ஆர்வத்தை அவங்க காட்டுவாங்க. கடந்த எந்த ஒரு காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அவங்களோட முன்னேற்றம், மிதுன ராசிக்காரங்களோட முன்னேற்றங்கிறது கம்பெனிகளில் தெளிவாக தெரியும். சாதாரண ஒரு வேலைக்கு சேர்ந்தவங்க ஒரு ப்ரொமோஷன் ஆகி எம்டி ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி அடையக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு அதிபதி புதன். அப்படி ஒரு யோகத்தை அது கொடுக்கும். பொதுவாக புதன் வலுத்தவர்கள், அதாவது லக்னத்திலே ராசியிலே புதன் வலுவாக இருக்குது அப்படின்னா சகல நாலேஜும் இருக்கும். பின்னாடி நடக்கிறத முன்னாடியே சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஜோதிடமும் கற்றுக்குவாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஆள். வாக்கு கொடுத்தாங்கன்னா உடனே பலிக்கும். பெரிய பெரிய ஜோசியர்லாம் சொல்கிறதெல்லாம் பலிக்காது. ஆனால் மிதுன ராசிக்காரங்க இது இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இமீடியட்டாக அது நடந்துடும். அப்படி ஒரு அறிவு மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. மேலும் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருப்பாங்க. வேலையில் பார்த்திங்கன்னா தொழிலில் ரொம்ப கராலாக இருப்பாங்க.
அடுத்தவங்கள கரெக்டாக வேலை வாங்குவாங்க. என்றைக்கும் வந்து ஒருத்தர் தொழில் வெற்றி அடையிறாங்க அப்படின்னா அந்த தொழிலை முழுமையாக கற்றுக் கொடுங்கனால தான் முடியும். அப்படி கற்றுக்கிட்டு பணியாற்றக்கூடிய வேலை வாங்கக்கூடிய ஆற்றல் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவாக உறவினர்களை அனுசரித்து போகிறதுல மிதுன ராசிக்காரங்க மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. யாரையும் வெறுப்பாக நடத்த மாட்டாங்க. அது வந்து எதிரியாக இருந்தாலும் அவங்க வந்து கூப்பிட்டு உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, ஏன் நீங்கள் முகத்தை காட்டிட்டு போகிறீங்க, அப்படிலாம் இருக்காதீங்க, எல்லாரும் போல் நீங்கள் இருங்க. இந்த வாழ்க்கைங்கிறது கொஞ்ச நாள் தான். ஏன்னா இறந்துட்டா இந்த உலகத்தில் வந்து உடனடியாக மறந்துடுவாங்க, வாழ்க்கை ரொம்ப சின்னது அப்படின்னு சரியான அட்வைஸை கொடுத்து எதிரிகளையும் வசமாக்கக்கூடிய ஒரு வல்லமை மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து யுனிக்காக இருப்பாங்க. அவங்கள கணவனாக அட மனைவியாக அடையக்கூடியவங்க வந்து யோகம் செஞ்சவங்க. அவங்க ஒரு மரியாதை வந்து அவங்களுக்கு தெரியும். கணவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், மனைவிக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், அண்ணன் தம்பிகளுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், மாமனார் மாமியாருக்கு வந்து என்ன மாதிரி மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கெல்லாம் தெரிஞ்சவங்க. சொந்த பந்தத்திட்டையும் பிள்ளைகள்கிட்ட சொல்லி வளர்ப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க பிள்ளைகளை பாருங்கள், கண்டிப்பாக அவங்க அந்த உறவினர்களை நல்லா ரிசீவ் பண்ணுவாங்க. பெரியப்பானா மரியாதை, சித்தப்பானா மரியாதை, அத்தைகளுக்கு அவ்வளோ ஒரு அன்பும் ஒரு அனுசரணையாக இருக்கக்கூடிய அற்புதமான குணங்கள் படைக்கக்கூடிய ஒரு குழந்தைகள் தான் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து என்றைக்குமே அந்த தாய் தான். அப்போ மிதுன ராசி பெண் ஒரு வீட்டுக்கு கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். குடும்ப பொறுப்புகள் அத்தனையும் அவங்களே எடுத்துக்குவாங்க. மாமனார் மாமியார் தேவையானதை செய்வாங்க, கணவருக்கு தேவையானதை செய்வாங்க, பிள்ளைகளுக்கு தேவையானதை செய்வாங்க. சொந்த பந்தங்களோட அனுசரணையாக இருப்பாங்க. மூஞ்சியை காட்டவே மாட்டாங்க. நல்லா சிரித்த முகமாக எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுவாங்க. நம்ம எதிரி கூட நம்ம போகிறோம்னா அவங்க குடும்பத்தை கெடுத்தவனா கூட நம்ம இருக்கோம்னு வைங்க, நம்ம அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா இன்முகத்தோட வணக்கம் சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கக்கூடிய அற்புதமான ஒரு குணம் கொண்டவர்கள். மாமனார் மாமியாருக்கும் சரியான மரியாதை கொடுப்பாங்க. நீங்கள் மாமியார்லாம் வந்து அவங்கள என்றைக்குமே ஒரு ஆசீர்வதிப்பாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்க நடந்துக்குவாங்க. மிதுன ராசிக்காரங்க ஒரு சுயநலம் இல்லாதவங்கங்க. சொந்தம் சொத்து பத்துக்கள் ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வருதா, எனக்கு சொத்தே வேணாம்னு சொல்லிடுவாங்க, வாங்கவே மாட்டாங்க. கூட பிறந்தவங்களுக்கு வேணாம், நீங்கள் அந்த பிள்ளைக்கு கொடுத்துருங்க, என்னால் அது முடியும், ஏன்னா எனக்கு இப்போ பேரண்ட்ஸ் அது கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் எனக்கு வேணாம், சுயம்பு மாதிரி என்னால் எந்திரிச்சு வர முடியும், நான் உழைக்கிறேன், நான் முன்னேறுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக தான் இந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. யாரையும் நம்பி அவங்க வாழ மாட்டாங்க. அன்பு செலுத்துறதுல அவ்வளோ ஒரு அற்புதமான குணம் கொண்டவர்கள். இவங்களை தேடி தான் சொந்த பந்தம் வரும். இவங்களை இவங்கள்ட்ட எந்த ஒரு இதுனாலும் ஆப்ளிகேஷன் வைக்கலாம், ஒரு அறிவுரைகள் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கரெக்டான அறிவுரைகள் சொல்லுவாங்க. பெரும்பாலும் வந்து இந்த அப்ளிகேஷன்லாம் போடுறப்ப மிதுன ராசிக்காரங்கள்ட்ட தான் கொடுத்து ஏங்க நீங்கள் அதை ஃபில்லப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு தான் அவங்களுக்கு அறிவுங்கிறது இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் கொண்டவர்களுக்கு இப்போ வரக்கூடிய அறுபது நாட்கள், அதாவது ஆவணியும் புரட்டாசியும் உள்ள மாதங்களில் பல அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்க போகுது. என்னன்னு கேட்குறீங்கன்னா, அதாவது ஏதாவது வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பத்திரம் முடியாமல் இழுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ பத்திரம் முடிக்கக்கூடிய அமைப்பு ஆவணியில் வந்துடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் யாருக்காக கொடுத்து அதை வந்து நம்ம வாங்க முடியாத சூழ்நிலை இருந்தால் அதை ஈஸியாக வாங்கக்கூடிய நேரங்கிறது இப்போ தற்சமயம் கூடி வரப்போகுது. கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல் தீரும், டாக்குமெண்ட் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலங்கிறது இப்போ இருக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு ப்ரொமோஷன், இவ்வளோ நாள் உழைச்சிருந்தோம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது நல்லது நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். குழந்தைகளோட முன்னேற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. உங்கள் பிள்ளைகள் வந்து நல்ல மார்க் எடுத்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் படிக்க வைக்கிறீங்கம்மா, அதனால் நான் நல்லா படிப்பேன், இந்த மொபைல் நோண்டி விளாண்டுக்கிட்டு இருந்த பிள்ளைகள்லாம் இப்போ திருந்தி நான் வந்து கண்டிப்பாக அம்மா சொல்கிறத கேட்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலங்கிறது இந்த ஆவணியில் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான். அதனால் பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு விஷ்ணு வழிபாடு மிகுந்த யோகத்தை தரும். விஷ்ணு பகவானை நீங்கள் புதன் கிழமைகளில் புதன் ஹோரையில் கும்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கோரிக்கை என்ன வச்சாலும் உடனடியாக அது நிறைவேறும். சும்மா ஒரு அஞ்சு வாரங்கள் மட்டும் நீங்கள் பிரதோஷம், புதன்கிழமை பிரதோஷத்தை அட்டன் பண்ணுங்கள். அது உங்களுக்கு சிவனோட அருளையும் சேர்த்து தருவார். ஏன்னா சிவனும் விஷ்ணுவும் வந்து உங்களுக்கு அர்த்த நாரீஸ்வரராக வந்து உருவெடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிறப்பான அதிசயங்கள் உங்கள் கனவில் கூட தோன்றக்கூடிய ஒரு நேரங்கிறது இந்த ஆவணி புரட்டாசியில் இருக்குது. அதனால் நீங்கள் விஷ்ணுவை வழிபடுங்க. உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா திருப்பதிக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அதுவும் பௌர்ணமி தரிசனம் உங்களுக்கு கோடி புண்ணியத்தை தரும். உங்கள் தோஷங்கள் நீங்கி உங்களுக்கு பண வரவுகள், வேலை வாய்ப்புகள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குரிய சண்டை சச்சரவு தீர்ந்து உங்கள் கணவர் வந்து உங்களை மதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். நீங்களும் வந்து பழச நினைக்காமல் ஒரு கணவன் மேலே ஒரு அக்கறை செலுத்துனீங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் தழைத்து ஓங்கும். இப்படி உங்களுக்கு அனைத்துமே ஒரு சுபயோக பலன்கள் வரக்கூடிய அற்புதமான காலமாக தான் இனி அடுத்து வரக்கூடிய அறுபது நாட்கள் அமையப்போகுது. இதை நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு நல்ல நேரம் வருது அப்படின்னா சும்மா இருந்தாலே ஒரு ஐம்பது பர்சன்ட் நல்லது நடந்துடும். இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா நூறு சதவீத வெற்றிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மிதுன ராசிக்கு இது வரைக்கும் நம்ம பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்தோம். ஏன்னா அடுத்தடுத்த எபிசோடுகளில் மற்ற ராசிகளுக்கு நம்ம பார்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.